சிவமே தவம், தவமே சிவம். அனைவருக்கும் குருஜியின் வாழ்த்துக்கள். கோவில் கட்டுவதை ஒரு அடிப்படையாக கொண்டு மன்னர்கள் ஒரு பொருளாதார சுழற்சியை ஏற்படுத்தினார்கள். நிறைய பேருக்கு கோவில் கட்டும் போதும் கட்டிய பின்னும் ஒரு வேலை வாய்ப்பு அந்த அவரவர் வாழ்க்கையில் ஏற்படும். தற்காலத்தில் கோவில் தேவையா? வெறும் நம்பிக்கை சார்ந்த விஷயம்தானே. அங்கே கடவுளுக்கு மணி அடிப்பதும் நீராட்டுவதும் குழந்தைகளை வைத்து விளையாடுவது போல் இல்லையா என்ற கேள்விகள் எல்லாம் எழுகிறது. தற்காலத்தில்தான் கோவில் மிக மிக அவசியம் என்பதே என் பதில். நமக்கு அது வெறும் நம்பிக்கை சார்ந்த விஷயம். ஆனால் பலருக்கு அந்த நம்பிக்கைதான் வாழ்க்கையே ஓடிக்கொண்டிருக்கிறது. என்னிடம் எதுவும் இல்லை, இந்த நம்பிக்கைதான் இருக்கிறது என்பவர்களிடமிருந்து அப்படி வைத்திருக்கும் நம்பிக்கையையும் பறிப்பதற்கு எவருக்குமே உரிமை கிடையாது. எந்த நல்ல மனிதனும் அதை செய்ய மாட்டான். இல்லாத ஒருவருக்கு உதவி செய்ய வேண்டாம், அவர் வைத்திருப்பதையும் பறிப்பது மனித தன்மையா? பொருள் இல்லாமையை மட்டும் சொல்லவில்லை, எத்தனை எத்தனை பிரச்சனைகளை மனிதர்கள் எதிர்கொள்ள வேண்டியிருக்கிறது. நான் பார்த்த சில மனிதர்களிடையே மிகப்பெரிய பிரச்சனைகளும், இந்த பிரச்சனைக்கு எல்லாம் என்னால் வாழ முடியாது என்பது போல் இருக்கிறது. பேசவும் தெரியாத மனநிலை, பாதிக்கப்பட்ட பல பேர் இறைவனிடம் சரணாகதி அடைந்து தன்னுடைய குழந்தைகளுக்கு கல்வி தேவை, அதை இறைவனிடம் தரிசித்து முறையிட்டு அந்த மனோபலத்தை அடைகிறார்கள். இந்த நம்பிக்கை அவர் வாழ்க்கையில் ஒரு பிரகாசமாக அமையும். இறை நம்பிக்கை முக்கியம். நமது வாழ்க்கையில் பல பிரச்சனைகளிலிருந்து விடுபட உதவுகிறது. ஒரு கேன்சர் வந்து சில நாட்களில் மரணம் என்று டாக்டர் தேதி குறித்து விட்டனர். எல்லாம் பெருமாள் பார்த்து கொள்வார் என்று அந்த கணம் அவர் மகிழ்ச்சியாக இருக்க முடிகிறது. தம் கடமையை செய்ய முடிகிறது. இன்றைக்கு பிரச்சனைகள் இல்லாத மனிதர்கள் இல்லை. அவற்றில் பலர் தீர்வற்றதாக தோன்றும் பிரச்சனைகள் அவர்கள் வாழ்க்கையை இயக்குவதும் இல்லாமல் நம்பிக்கையின் அடிப்படையில் மட்டுமே அவர்களுக்கு வாழ்க்கையை இயங்க முடிகிறது என்கிற போது அதற்காக எவ்வளவு செலவு செய்தாலும் தப்பில்லை. நம்மால் அவர்களுக்கு அளிக்க முடியாதது என்றாலும் வைத்திருக்கும் நம்பிக்கையை பிடுங்கிக் கொள்வது எந்த விதத்தில் சரி என்றதை சிந்தித்துப் பாருங்கள். ஒருவனுக்கு மகனுக்கு சில கடமைகளை செய்ய வேண்டும். வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகள். அப்பொழுது அந்த மகனுக்காக ஒரு ராகு காலத்தில் துர்க்கையிடம் போய் வழக்கு ஏற்றி மகன் சரியாகி விடுவான் என்ற நம்பிக்கைதான் அந்த மகனையும் அந்த தாயையும் காப்பாற்றுகிறது. ஆகவே நம்பிக்கை இருந்தால் மட்டுமே நம் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நாம் நாளை இருக்கிறது இல்லையா என்பது தெரியாமல் வாழ்கிறோம். ஆனால் நாளை உண்டு, அந்த நம்பிக்கையில்தான் நாம் இயங்குகிறோம். ஆகவே நமக்காக யாரும் இல்லை என்பதை விட நமக்காக யாரோ இருக்கிறார்கள் என்று நம்பிக்கை வைத்தால் உண்மையாக உங்கள் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். ஆகவே இறைவனின் அருளோடு குருவின் துணையோடு உங்கள் வாழ்க்கை பிரகாசமாக அமைய இப்பொழுதிலிருந்து ஞான குருஜியின் ஆசீர்வாதங்களுடன் விடைபெறுகிறேன். மீண்டும் சந்திப்போம். சிவமே தவம், தவமே சிவம். வாழ்த்துக்கள்.